கலைஞரின் புறநானூறு கவிதை. குடிசைதான் ஒரு புறத்தில் கூரிய வேல்வாள் வரிசையாய் அமைத்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை, புதுமையல்ல. கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோறோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்துப் போட்டாள் பெருநரை கிழவியொருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனானி தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றாள் அந்த கிண்டலுக்கு பெயர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனமுடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிளா முதுகிலா என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள். முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர்வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? அடடா, மானமெங்கே? குட்டிச்சுவருக்கும் கீழாக வீழ்ந்துபட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானம் என்றே முழங்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமா? ஏடா மறத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன், தின்று கொளுத்தாய். திமிர் பாய்ந்த தோள்கள் எங்கே தினவெடுக்கவில்லையோ? அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீரப்பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் என்பதை நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறிக் கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று இரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மணப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் அவள் மகிழ்ச்சிக்கு எல்லையுண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டாள், இதயம் குளிர்ந்தாள். எதை கண்டாலும் இனி கவலையில்லை, என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். அறுத்தெறிய இருந்தேன் அவன் பிடித்த மார்பை. அடடா, கருத்தெரிய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாள் இங்கே, அவன் நாக்கெங்கே?